திருச்சிற்றம்பலம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா, செப்புறு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பேரின்ப நிலையில் இறைவனாகிய உன்னுடன் வேறுபாடின்றி கலந்த அடியாருடன் வீற்றிருக்கும் உமையவளின் மணவாளனே, நீர் நிறைந்த வயல்களில் சிவந்த கமலங்கள் மலரும் திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள எம் சிவபெருமானே, மனவிரிவை குறைத்து பேரின்ப நிலையிலிருந்து உன்னை உணர்ந்து கொள்ளும் அடியவர் பலர் தம் பிறவி தலையை அறுத்து கொள்ளும் பொருட்டு வந்து உன்னை வணங்குகின்றனர். அவர்களுள் மையெழுதிய கண்களையுடைய மகளிரும் சிலர் உள்ளனர். மனித பிறவி எடுத்ததன் பயனே உன்னை வணங்குவதுதான் என உணர்ந்து அம்மகளிரும் உன்னை வணங்கி நிற்கின்றனர். ஆதலால் எம்பெருமானே, நாங்கள் எடுத்துள்ள இப்பிறவி என்னும் கொடிய தலையிலிருந்து எங்களை விடுதலை செய்திட உன் திருப்பள்ளியிலிருந்து எழுவாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.